குழாயடி சண்டை Bigg Boss டே 4. டே 4ல் குழாயடி சண்டை நடக்கும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு நினச்சி கூட நான் கண்டிப்பாக பார்க்கல. ஆமாங்க, குழாயடி சண்டை விஜே பாருக்கும் கெமி அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குழாயடி சண்டை நடந்திருக்கு. என்னடா சண்டை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் வந்து கேப்டனுக்காண்டி ஒரு டாஸ்க்கு கொடுப்பாங்க தெரியுமா? அந்த டாஸ்க்குக்கான போட்டி நடந்துச்சு. அந்த போட்டியோட ரூல் என்னன்னா, மொதல் ஜீன் எடுக்கணும், அதுக்கப்புறம் தான் வாட்டர் எடுக்கணும், தண்ணி எடுக்கணும். ஆனால் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜீன் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வாட்டர் எடுக்க போனாங்க. ஆனால் விஜே பார்வதி என்ன பண்ணிட்டாங்கன்னா, டேரெக்டாக போயிட்டு வாட்டர் எடுக்க போயிட்டாங்க. உடனே கெமி பார்த்துட்டு இது எப்படி நீ டேரெக்டாக வந்து எடுப்ப அப்படின்றக்காண்டி வாளியை பறிக்கிறாங்க. விஜே பார்வதி விடலை. சரியான ஒரு கொலாடி சண்டை மாதிரி சரியான மோதலாக இருந்துச்சு. அந்த மோதலுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெமி அவர்கள் வாளியை பிடிங்கிட்டாங்க. ஏன்னா கெமி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தாலே ஒரு விளையாட்டு விளாண்டு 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 பார்த்தீங்கன்னா ஒட்டம் அப்படியே இறுகி போன மாதிரி இருக்குது கெமி அவர்களுக்கு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பார்வதி தோற்று போயிட்டாங்க. விஜய் பார்வதி கோவத்தில் அந்த வாளியை தட்டி விட்டுன்னு வந்துட்டாங்க.